போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் காஞ்சி வள்ளுவன் ஐஏஎஸ் அகாடமியின் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம தினமும் டெய்லி ஃபிஃப்டி ஃபேக்ட்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம டெல்லி சுல்தான்ஸ் அதை பார்க்கலாம். பொதுவாக போட்டித் தேர்வில் ஹிஸ்டரியாக இருந்தா இருக்கும் பட்சத்தில் டெல்லி சுல்தானியம், முகலாயர்கள் இரண்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இஸ்லாமிய ராஜ்யம் இல்லையா? கண்டிப்பாக இரண்டு கேள்விகள், இரண்டு முதல் ஒரு மூன்று கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறுகிறது. அப்ப அந்த வரிசையில் டெல்லி சுல்தான்ஸ்ல பார்ட் ஒன்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஐம்பது ஐம்பது தகவல்கள் பார்க்கலாம். முதலாவது பாருங்க, டெல்லி சுல்தானியம். இந்தியாவில் டெல்லி சுல்தானியம் எந்த ஆண்டு ஆட்சிக்கு வந்தது? ஆயிரத்தி இருநூத்தி ஆறாம் ஆண்டு வந்து தொடங்கி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. அப்ப ஆயிரத்தி இருநூத்தி ஆறுன்னு சொல்லக்கூடியது முகமது கோரியின் அடிமையான குத்புதீன் ஐபக் தொடங்கி வைத்தார். கடைசி ஆட்சியாளர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இப்ராஹிம் லோடி அவர் கொண்டுட்டு என்ன பண்ணிருப்பாங்க, இந்தியாவில் முகல் ஆட்சி வந்திருக்கும். அப்ப டெல்லி சுல்தானியம் கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது ஆண்டுகள் நம்மள ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, மம்லுக் வம்சத்தை நிறுவியவர் யார்? ஓகேவா, மம்லுக் மரபு அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக டெல்லி சுல்தானியம் ஐந்து வம்சங்களை உள்ளடக்கியது. ஓகேவா, அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது மற்றும் லோடி, ஐந்து வம்சங்களை உள்ளடக்கியது. இந்த ஐந்து வம்சத்துல முதல் வம்சமான அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்தியாவில் டெல்லி சுல்தானியத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? சேம் அதே கொஸ்டின் தான், குத்புதீன் ஐபக் ஆயிரத்தி இருநூத்தி ஆறாம் தொடங்கி வைத்தார். மம்லுக் என்பது எந்த மொழி சொல், அதன் பொருள் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்காங்க. மம்லுக் என்பது அரேபிய மொழி சொல். பொதுவாக மம்லுக் என்பது அடிமை என்று பொருள் தரக்கூடியது அரேபிய மொழி சொல். அடுத்து பாருங்க, குத்புதீன் ஐபக் குவத்துல் இஸ்லாம் மசூதியை எங்கு நிறுவினார்? அஜ்மீர்ல நிறுவினார். சரிங்களா? இந்தியாவில் பொதுவாக தொன்மையான மசூதி என்று அழைக்கப்படுவது இந்த குவத்துல் இஸ்லாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மசூதி என்று அழைக்கப்படுகிறது. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பது கம்பைன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம் கேட்டிருந்தாங்க லாஸ்ட் இயர் ஜனவரி இருபத்தி ஒன்பதுல. சரிங்களா? இருபத்தி ஒன்பதுல குவத்துல் இஸ்லாம் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா வெற்றி மசூதி என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருந்தாங்க. சரிங்களா? குவத்துல் இஸ்லாம். குத்புதீன் ஐபக் தாய் டின்கோ ஜோன்பரா அப்படின்னு சொல்லக்கூடிய மசூதியை எங்கு நிறுவினார்? டெல்லியில தான் நிறுவினார். அடுத்து பாருங்க, குதுப் மினாரை கட்ட தொடங்கியவர் யார்? குதுப் மினார் ஒற்றை ஒற்றை கோபுரம், சிங்கிள் எரக்டட் பில்லர்னு சொல்லுவாங்க. குதுப் மினாரை கட்ட தொடங்கியவர் குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக் ஆதரித்த அறிஞர்கள் யார்? அடிக்கடி கேட்கலாம், எக்ஸாம்ஸ்ல கேட்கறாங்க. ஹசன் நிசாமி, ஃபக்ரே முதிர். இதுல ரொம்ப முக்கியமானவர் ஹசன் நிசாமின்னு சொல்லக்கூடியவர். குத்புதீன் ஐபக்கிற்கு வழங்கப்பட்ட பட்டம் என்ன? அவர் வந்து பொதுவாக எவ்வாறு அழைத்தார்கள் சொல்லி பாருங்க. லேக் பாக்ஸ், அதாவது லட்சங்களை வாரி வழங்குபவர் என்று பொருள், லேக் பாக்ஸ் என்று அழைத்தார்கள். ஒரு கூற்று இருக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த லேக் பாக்ஸ் பட்டத்தை இந்த ஹசன் நிசாமி தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, குதிரை மீது அமர்ந்து போலோ விளையாடும் போது இறந்து போன டெல்லி சுல்தான் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குத்புதீன் ஐபக். சரிங்களா? பொதுவாக குதிரை மீது விளையாடும் போது ஆயிரத்தி இருநூத்தி பத்தாம் ஆண்டு டுவெல் டென்னுல இவர் அந்த விளையாட்டு விளையாடுறாரு. குதிரை போலோ, அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா சௌஹான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விளையாட்டின் போது இவர் தற்செயலாக இறந்து விடுகிறார். இல்துமிஷ் எந்த பழங்குடியினத்தை சார்ந்தவர்? குத்புதீன் ஐபக்கு அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடியவர் குத்புதீன் ஐபக்குடைய மருமகன் யாருன்னு கேட்டா இல்துமிஷ். இந்த இல்துமிஷ் பார்த்தீங்கன்னா இல்பாரின்னு சொல்லக்கூடிய வம்சத்தை சார்ந்தவர், பழங்குடியினத்தை சார்ந்தவர். சோ இவர் ஆரம்பிச்சு வச்சார் இல்லையா, இவர் ஆட்சிக்கு வந்தவுடன் இல்பாரி வம்சம் என்று அது அழைக்கப்பட்டது. அடிமை வம்சத்தில் ஒரு உட்பிரிவு இல்பாரி வம்சம் என்றும் அழைக்கப்படுகிறது.
ஜலாலுதீன் மங்கபர்ணிக்கு அடைக்கலம் கொடுக்க மறுத்த டெல்லி சுல்தான் யார்? இல்துமிஷ் தான் வந்து சொல்லியிருப்பார். பொதுவாக மங்கோலிய அரசர்கள் அந்த டைம்ல வந்திருப்பாங்க. முகல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மங்கோல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பிற்காலத்துல பாபர் மூலமாக நேரடியாக ஆட்சிக்கு வந்தாங்க. அப்ப டெல்லி சுல்தானிய காலத்துல பாத்தீங்கன்னா முகலாய அரசரான செங்கிஸ்கான் சொல்லக்கூடியவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா படையெடுத்து வந்திருப்பார். அவரால் தாக்கப்பட்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஜலாலுதீன் மங்கபர்ணி என்ன பண்ணுவார்னா இல்துமிஷ் கிட்ட அடைக்கலம் கேட்கிறார். ஆனால் இல்துமிஷ் எங்கே தன்னுடைய பா இவருடைய செங்கிஸ்கானுடைய பார்வை டெல்லி சுல்தான் மீது விழுந்துருமோன்னு சொல்லி என்ன பண்றாரு, அடைக்கலம் தர மறுத்தார். ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஜலாலுதீன் மங்கபர்ணிக்கு அடைக்கலம் தர மறுத்தவர் இல்துமிஷ். அடுத்து இல்துமிஷுடைய சாதனை பட்டியலில் ஒரு முக்கியமானது. டாங்கா என சொல்லக்கூடிய வெள்ளி நாணயத்தையும் ஜிடால் என்ற செம்பு நாணயத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணது யாரு? இல்துமிஷ். அதன் காரணமாக இந்தியாவில் அரேபிய நாணய முறையை அறிமுகம் செய்த செய்தவர் யாருன்னு கேட்பாங்க, இல்துமிஷ். அடுத்து பாருங்க, குதுப் மினார் யாருடைய நினைவாக கட்டப்பட்டது? சரிங்களா, குதுப் மினார் யாருடைய நினைவாக கட்டப்பட்டது? குவாஜா குத்புதீன் பக்தியார்னு சொல்லக்கூடிய ஒரு சூஃபி துறவி நினைவாக கட்டப்பட்டது. சரிங்களா, பொதுவாக சூஃபி என்பதன் பொருள் கம்பளி போன்ற கனமான ஆடைன்னு சொல்லுவாங்க. அப்ப கனமான ஆடை அணிந்திருந்தால் ஒரு சூஃபி துறவி அழைக்கப்பட்டார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சூஃபி துறவி குவாஜா குத்புதீன் பக்தியாருடைய நினைவாக இது கட்டப்பட்டது. மினார் என்பது எந்த மொழி சொல்? மினார் என்பதற்கு அரேபிய மொழி சொல். அரேபிய மொழியில நான்கு அடுக்குகள் கொண்டவை அப்படின்னு பொருள் அதுக்கு. சரிங்களா, குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார்? நம்ம பார்த்தோம். தொடங்கி வைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, கட்ட தொடங்கியவர் யாருன்னு கேட்டா குத்புதீன் ஐபக். கட்டி முடித்தவர் இல்துமிஷ். ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கட்டி முடித்தார். நாற்பது நிமிட குழுவை உருவாக்கியவர் யார்? இல்துமிஷ். பொதுவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமானது. இருக்கக்கூடிய டெல்லி சுல்தான்களிலேயே நோபல்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, உயர்குடி மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த உயர்குடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அரசர் யாருன்னு கேட்டீங்கன்னா இல்துமிஷ். பொதுவாக நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஃபெரோஷா துக்ளக்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இல்துமிஷ் என்ன பண்றாருன்னா, உயர்குடி மக்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய உயர்குடி மக்கள் ஒரு நாற்பது பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த நாற்பது பேருக்கும் அதிகாரம் கொடுக்கும் வகையில் என்ன பண்றாருன்னா ஒரு குழு உருவாக்குறாரு. நாற்பது நிமிட குழுன்னு சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு பேர் தான் சஹல்கானின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, அப்ப நாற்பது நிமிட குழுவை உருவாக்கியவர் இல்துமிஷ். அரேபிய மொழியில் நாணயம் வெளியிட்டவர் சேம் அதேதான் இல்துமிஷ் தான். இல்துமிஷ் நிர்வாக வசதிக்காக நாட்டை எவ்வாறு பிரித்தார்? இக்தா என்று பிரித்தார். படை வீரர்களுக்கு ராணுவ நிலத்தை கொடுக்கிறார், நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா இதாக கொடுக்கிறார், சேலரியா கொடுக்கிறாரு. அதில் வரக்கூடிய விளை விளைச்சலை ஊதியமாக எடுத்துக்கொண்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட பங்கு அரசுக்கு திரும்ப செலுத்தணும். சரிங்களா, இந்த இக்தான்னு சொல்லக்கூடிய நிலங்களை பராமரிக்கக்கூடியவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னா முக்தி என்று அழைக்கப்பட்டார்கள். அதுவும் நம்ம லாஸ்ட் இயர்ல கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். டெல்லியை ஆண்ட முதல் பெண் அரசி யாரு? ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஒரே பெண் அரசி ரஷ்யானா சுல்தானா. ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறில் தொடங்கி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது வரை ஒரு நான்கு ஆண்டு ஆட்சி செஞ்சிருப்பாங்க. இதுல உங்களுக்கு சப்டைட்டில் கீழே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு பாயிண்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது. இவர் வந்து வைத்திருந்தார்களே ஒரு அடிமை வச்சிருப்பார். ராஜாங்க குதிரைகளை பராமரிக்கும் பணியை செய்யக்கூடிய ஒரு அடிமை வைத்திருந்தார். அப்சீனிய அடிமை யாக்கூத், அவருடைய பேர் யாக்கூத். சரிங்களா, தெய்வீக உரிமை கோட்பாட்டில் நம்பிக்கை உடையவர் யார்? கியாசுதீன் பால்பன். சரிங்களா? டெல்லி அடிமை வம்சத்தில் வரக்கூடிய நான்கு அரசர்களில் ரொம்ப முக்கியமான அரசர். அடுத்து பாருங்க, பைபோஸ் என்னும் பாதங்களில் முத்தமிட்டு வணங்கும் வணக்க முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? கியாசுதீன் பால்பன் தான். சரிங்களா? கியாசுதீன் பால்பன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அடிமையாக இருந்து படிப்படியாக உயர்ந்து என்ன பண்ணாரு? சுல்தானாக பதவியேற்றுக் கொண்டார். அப்ப என்ன பண்ணுவார்? பிற்காலத்துல பைபோஸ்ன்னு சொல்லக்கூடிய பாதங்களில் முத்தமிட்டு வணங்கும் முறையை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாரு. நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? அது பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இல்துமிஷ். அதை வந்து ஒழித்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கியாசுதீன் பால்பன். அடுத்து பாருங்க, திவானி ஆரிஸ் ராணுவத்துறைக்கு என்று செப்பரேட்டா ஒரு டிபார்ட்மெண்ட் உருவாக்கினார், திவானி ஆரிஸ். இதற்கான காரணம், ஆரம்பத்தில் இந்த கியாசுதீன் பால்பன் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா நீர்வாழி சுமக்கும் பணி, ஆர்மியில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ்க்கு போரின் போது நீர்வாழி சுமக்கக்கூடிய பணி செஞ்சுட்டு இருந்தார். அப்ப அவங்களோட வெல்ஃபேருக்காக என்ன பண்ணணும்? பிற்காலத்தில் நல்லது செய்யணும் இல்லையா? ஸோ அதன் காரணமாக இவங்க சோல்ஜர்ஸ் கூடிய வெல்ஃபேர்ஸ்க்காக திவானி ஆரிஸ்னு சொல்லக்கூடிய செப்பரேட் டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்ணாரு. சரிங்களா? கடவுளின் பிரதிநிதியாக கருதப்பட்ட டெல்லி சுல்தான் யார்? சிம்பிளா சொன்னீங்கன்னா இந்த கியாசுதீன் பால்பன் என்ன பண்ணாருன்னா நாற்பது குழுவை ஒழித்தர்றாரு இல்லையா? அப்ப ஒழிச்ச பின்னாடி தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்ணாரு? தன்னை இறைவனின் நிழல் என்று தன்னை அறிவித்துக் கொண்டார். சரிங்களா? பால்பனின் அவையை அலங்கரித்த அறிஞர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க அமீர் குஸ்ரு மற்றும் அமீர் ஹாசன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல அடிக்கடி கேட்டிருப்பாங்க. இந்த அமீர் குஸ்ருவுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பட்டம் இந்திய கிளி, இதுவும் லாஸ்ட் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அடிமை வம்ச அரசர்களில் சிறந்தவர் முதலாவது குத்புதீன் ஐபக் ரொம்ப முக்கியமானவர். குத்புதீன் ஐபக் அடுத்து பார்த்தீங்கன்னா இல்துமிஷ், மூன்றாவது ரஷ்யா சுல்தானா, நான்காவது கியாசுதீன் பால்பன். இந்த நால்வர்களிலேயே போட்டி போட்டு யார் ரொம்ப சிறந்தவர்னு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அலாவுதீன் கில்ஜி எங்கு ஆளுநராக செயல்பட்டார்? ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா he was the governor of Kara. ஓகேங்களா? காரான்ற இடத்துக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். இவருடைய மாமாவான ஜலாலுதீன் கில்ஜியால் நியமிக்கப்பட்டிருந்தார். டெல்லி சுல்தான்களில் முதல் முறையாக தென்னிந்திய படையெடுப்பை மேற்கொண்டவர் யார்? ஓகேங்களா? சவுத் இந்தியன் எக்ஸ்பெடிஷன் முதல் முதல் செய்தவர் அலாவுதீன் கில்ஜி தான் முதலில் படையெடுப்பு நிகழ்த்தினார். அப்ப அலாவுதீன் கில்ஜி சார்பாக அனுப்பப்பட்டவர் யாருன்னா மாலிக் கஃபூர். ஓகேங்களா? மாலிக் கஃபூர் தென்னிந்திய படையெடுப்பை மேற்கொண்டார். அந்த பொதுவாக நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப நம்ம இந்து அரசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு போரின் போரின் போது வெற்றி பெற்றால் விக்டரி பில்லர், வெற்றி தூண்கள் நடுவாங்க. முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுவாங்க? மசூதி கட்டுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குவத்துல் இஸ்லாம் இந்தியாவின் பழமையான மசூதி, வெற்றி மசூதியாக நிறுவப்பட்டது. அதே மாதிரி என்ன பண்ணார் மாலிக் கஃபூர் தன்னுடைய தென்னிந்திய வெற்றியை பறைசாற்றும் விதமாக அவர் கட்டினது தான் ராமேஸ்வரத்தில் ஒரு மசூதி கட்டியிருக்கார். சரிங்களா? ராமேஸ்வரம் மசூதி. அடுத்து பாருங்க, தன்னை கடவுளின் பிரதிநிதியாக அறிவித்துக் கொண்டவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. நிரந்தரமான பெரும் படையை உருவாக்கிய டெல்லி சுல்தான் யார்? அவரும் அலாவுதீன் கில்ஜி தான். கொஸ்டின் உங்களுக்கு இப்படி கேட்கலாம், முதல் முதல்ல படை வீரர்களுக்கு சம்பளமாக பணத்தையே கொடுத்தவர் யாரு? அலாவுதீன் கில்ஜி. இருக்கக்கூடிய டெல்லி சுல்தான்களிலேயே மிகப்பெரிய படையை நிர்வாகம் செய்தவர் யாரு? அதுக்கும் அலாவுதீன் கில்ஜி தான் விடை.
தாக் என்னும் குதிரைகளுக்கு சூடு போடும் முறையை உருவாக்கிய டெல்லி சுல்தான் யாரு? அலாவுதீன் கில்ஜி தான். எப்படி பண்ணிருப்பாருன்னா இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய படையில் பெரும் படை வைத்திருந்தார் சொல்லீங்களா? அப்ப பெரும் படையில் நிறைய குதிரைகள் படை இருந்தது. அந்த குதிரைகள் படைக்கு தேவையான குதிரைகளை இறக்குமதி செஞ்சாங்க, வெளிநாட்டு வந்து இறக்குமதி செஞ்சாங்க. அதில் நிறைய ஊழல் நடந்தது. அப்ப என்ன பண்ணாருன்னா அந்த குதிரைகளை பிராண்ட் பண்றாரு, வகைப்படுத்துவதற்காக அடையாளப்படுத்துவதற்காக சூடு போடக்கூடிய முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணார். குதிரைக்கு சூடு போடுற முறை, அதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க, தாகுன்னு சொல்றாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணது அலாவுதீன் கில்ஜி. கள்ளச்சந்தையை முற்றிலும் ஒழித்த டெல்லி சுல்தான் யார்? யாருன்னா இவர் தான், அலாவுதீன் கில்ஜி தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மாமனாரை கொன்று விட்டு என்ன பண்ணுவாரு, ஆட்சிக்கு வருகிறார். அதன் காரணமாக பிற்காலத்தில் வந்து என்ன பண்றாரு, மக்கள் தனக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லா வகையும் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக ஆட்சி செஞ்சார். அதன் காரணமாக மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு ஒரு நான்கு வகையான மார்க்கெட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருவார் பண்ணியிருப்பார். நான்கு வகையான சந்தைகள் உருவாக்கியிருப்பார். அந்த சந்தைகள் உருவாக்கிட்டு அதுல விலை நிர்ணயம் செய்யறதுக்கு கூட என்ன பண்ணிருப்பார், செப்பரேட்டா அதிகாரிகளை போட்டிருப்பார். அப்ப கள்ளச்சந்தையில் ஒரு பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், ஃபார் எக்ஸாம்பிள் பாலோ அல்லது இறைச்சியோ அதிக விலைக்கு விற்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணாரு, கள்ளச்சந்தையை கம்ப்ளீட்டா வாட்ச் பண்ணி எராடிகேட் பண்ணாரு அலாவுதீன் கில்ஜி. அலாவுதீன் கில்ஜி அங்காடிகளை கட்டுப்படுத்த நியமிச்சவர். பிரைஸ் பிக்சேஷன், விலையை நிர்ணயம் செய்யக்கூடிய அதிகாரிக்கு பேரு திவானி ரியாசத்துன்னு சொல்லக்கூடியவர். அங்காடிகளை முறைப்படுத்தியவர் அலாவுதீன் கில்ஜி. அலை தர்வாசா என்பது எந்த மசூதியின் நுழைவாயில்? அலா குவத்துல் இஸ்லாம்னு சொல்லக்கூடியது. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, வெற்றி வெற்றியின் சின்னமான வெற்றி மசூதி. அந்த வெற்றி மசூதிக்கு நுழைவாயில் கட்டினது ஒரு டோம் மாதிரி கட்டியிருப்பாரு. அதுக்கு பேர் என்ன கேட்டீங்கன்னா குவத்துல் இஸ்லாமுக்கு கட்டினது அலை தர்வாசா. சரிங்களா? இந்த அலை தர்வாசான்னு படிக்கும்போது கூடவே பேரல புலந்தர்வாசான்னு ஞாபகம் வரும். சரிங்களா? பார்த்து வச்சுக்கோங்க அதெல்லாம். அடுத்து பாருங்க, கியாசுதீன் என்ற பட்டப்பெயருடன் துக்ளக் மரபை தோற்றுவித்தவர் யார்? கொஸ்டின் இப்படி கேட்டிருக்காங்க. Who was the founder of Tughlaq dynasty? Ghazi Malik. சரிங்களா? முகமது பின் துக்ளக் என்ற பட்டப்பெயருடன் அரசரானவர் யார்? ஜூனா கான். ஜூனா கான் என்ன பண்றார்? தன்னுடைய தந்தையான காசி மாலிக்கை கொன்றுவிட்டு பட்டம் சூட்டிக் கொள்கிறார். முகமது பின் துக்ளக் அப்படின்ற பெயரில் ஆட்சி தொடங்குகிறார். இருக்கக்கூடிய டெல்லி சுல்தான்களிலேயே அதிகமாக படித்தவர் இந்த முகமது பின் துக்ளக் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். சரிங்களா? முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியில் இருந்து எங்க மாற்றினார்? தேவகிரிக்கு. நம்ம சொன்னீங்களா, பொதுவாக டெல்லி சுல்தான்ஸ் காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூன்றுல இருந்து நாலு முறை என்ன பண்ணிருப்பாங்கன்னா முகல்ஸ் வந்து இவங்க வந்திருப்பாங்க, மங்கோலியர்கள் வந்திருப்பாங்க. ஆரம்பத்துல டெல்லி சுல்தான்ஸ்ல அடிமை வம்சத்தின் காலத்தின் போது செங்கிஸ்கான் வந்து போயிருப்பார். அதுக்கடுத்து பால்பன் பால்பன் ஆட்சி காலத்தில் மங்கோலியர்களை வீழ்த்திருப்பார். அவன் இல்லையா, வீழ்த்திட்டு சட்லஜ் நதியை தாண்டி வராதீங்க அப்படின்னு உடன்படிக்கை போட்டிருப்பார். இதுவும் நம்ம கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க. பிற்காலத்தில் அலாவுதீன் கில்ஜி மங்கோலியர்களுக்கு எதிராக அதிக வெற்றியை பெற்றவர் அலாவுதீன் கில்ஜி. அதற்கடுத்து இந்த முகமது பின் துக்ளக் காலத்துல டெல்லி வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவுக்கு ரொம்ப அருகில் இருக்கு இல்லைங்களா? அப்போ அடிக்கடிக்க மங்கோல்ஸ் வந்து போனாங்க. அப்ப மங்கோலியர்களிடம் இருந்து தனது தலைநகரை காப்பாற்றுவதற்காக தெற்கு நோக்கி என்ன பண்ணாரு, தேவகிரிக்கு தன்னுடைய தலைநகரை மாற்றினார். அப்ப அந்த தேவகிரிக்கு என்ன பண்றாரு, அவர் வேறு பெயர் சூட்டுகிறார். அந்த பேர் தௌலதாபாத் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சமீபத்தில் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிருப்பாங்க, தௌலதாபாத்துக்கு மறுபடியும் ரீநேம் கொடுத்திருக்காங்க. சேம் தேவகிரி என்று அழைக்கப்படுகிறது.
தக்காவி என்னும் விவசாய கடனை அறிமுகம் செய்தவர் யார்? ஓகேங்களா, அக்ரிகல்ச்சர் லோன்ஸ் கொடுத்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது முகமது பின் துக்ளக் தான். முகமது பின் துக்ளக் அறிமுகம் செய்த தக்காவி என்னும் கடனை, விவசாய கடனை தள்ளுபடி செய்தார். இப்ப கடனை வாங்கிட்டு நிறைய பேர் திருப்பி கட்ட மாட்டாங்க இல்லையா? அப்ப திருப்பி கட்ட முடியாம கஷ்டப்படுறவங்களுக்காக அந்த கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஃபெரோஷா துக்ளக் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அடுத்து பாருங்க, வேலை வாய்ப்பு அமைப்பை உருவாக்கியவர் யாரு? ஃபெரோஷா துக்ளக் தான், இவர் தான் உருவாக்கியிருப்பார். பூரி ஜெகநாதர் கோவிலை அளித்த துக்ளக் மன்னன் யார்? எந்த துக்ளக் அரசன் பார்த்தீங்கன்னா ஃபெரோஷா துக்ளக். பொதுவாக ஃபெரோஷா துக்ளக் தாராள மனமா மனப்பான்மை கொண்டவர். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மத ரீதியாக மட்டும் என்ன பண்ணாரு? இவர் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை ஏத்துக்கல. இஸ்லாமியர்களுக்கு அதிக ஆதரவு கொடுத்தார். ஜிசியா வரியை கடுமையாக உயர்த்துகிறார். நான் பிராமின்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நான் முஸ்லீம்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு விதிக்கக்கூடிய வரி ஜிசியா வரி. அந்த ஜிசியா வரியை கடுமையாக உயர்த்துகிறார். கோவில்கள்லாம் இடிச்சிடுறாரு. அப்ப கோவில் வருமானத்தை மட்டுமே சார்ந்து இருக்கக்கூடிய அந்தணர்கள் என்ன பண்றாங்க? பிராமின்ஸ் எல்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அப்ப சூசைட் பண்ணிக்கும் போது பிராமின்ஸுக்கு மட்டும் என்ன பண்ணாரு? ஜிசியா வரியை கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் குறைச்சாரு. சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் கோவிலை அளித்தவர் ஃபெரோஷா துக்ளக். இதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கோவிலையும் ஒரு பல்கலைக்கழகத்தையும் அடிக்கடி கொஸ்டின்ல கேட்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சோமநாதர் கோவில் ஆயிரத்தி இருபத்தி ஐந்துல சோமநாதர் கோவில் அளித்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முகமது கஜினி. சரிங்களா? அதே மாதிரி நாலந்தா பல்கலைக்கழகத்தை அளித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பக்தியார் கில்ஜி. இதெல்லாம் பேரலா வரும், ஒண்ணு படிக்கும்போது காமனா வரதை சேர்த்து படிச்சுக்கோங்க. ஃபெரோஷா துக்ளக் அவர்களின் சுயசரிதையின் பேர் என்ன? ஆட்டோபயோகிராபிக்கு பேரு பதுகத்தி ஃபெரோஷாஹி அப்படின்னு சொல்லக்கூடியது. தைமூர் படையெடுப்பு எந்த ஆண்டு நடைபெற்றது? மங்கோலிய அரசர் தைமூர்னு சொல்லக்கூடியவர். தைமூர் படையெடுப்பு ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. அப்ப இந்த தைமூர் படையெடுத்து என்ன பண்றாரு? தான் கைப்பற்றிய இடங்கள், பொசிஷன்ஸ் ஆஃப் இந்தியா, ஓகேங்களா, பொசிஷன்ஸ் அவருடையது, அதை என்ன பண்றாரு? நிர்வாகம் செய்வதற்கு இந்த கிசிர்கானை நியமித்தார். இந்த கிசிர்கான் தான் என்ன பண்ணாரு? சையது வம்சத்தை தோற்றுவித்தவர். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அடிமை வம்சத்தை, சாரி டெல்லி சுல்தானியத்தில் மொத்தம் அஞ்சு வம்சம் இருக்கு இல்லைங்களா, அதுல மிகவும் குறுகிய காலம் ஆட்சி செஞ்சது இந்த சையது வம்சம் தான். அதை தோற்றுவித்தவர் கிசிர்கான். சரிங்களா? முபாரக்பாத் நகரை முபாரக் ஷா எந்த நதிக்கரையில் நிறுவினார்? யமுனை நதிக்கரையில் நிறுவினார். பொதுவாக இந்த முபாரக் ஷா என்ன பண்ணியிருப்பார்? ஒரு மூன்று நகரங்கள் நிறுவிப்பார். முக்கியமானது முபாரக்பாத்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த யமுனை கூட ஒரு விஷயம் காமனா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஷாஜஹான் ஷாஜஹான் தன்னுடைய தாஜ்மஹாலை யமுனை நதிக்கரையில் தான் தோற்றுவித்தார். அதுக்கடுத்து ஹுமாயூன் தனது தீன்பானா நகரத்தை யமுனை நதிக்கரையில் தான் தோற்றுவித்தார். சரிங்களா? சரி, இதே மாதிரி ஒரு முக்கியமான தலைப்போட நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். தொடர்ந்து கிளாஸை வாட்ச் வாட்ச் பண்ணுங்க. Thank you.